வணக்கம் சிகாமணி. இன்று காலை பத்து மணி முதலே டிபிஐ வளாகம் முன்பு பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை தற்போது காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறார்கள். அவர்கள் கைது செய்யும் தொடங்கிய நிலையில் தற்பொழுது பகுதி நேர ஆசிரியர்கள் சாலையில் இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக தற்பொழுது பேருந்துகளுக்கு முன்பு படுப்பதும் அதே போன்று சாலை முழுவதுமாக சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. காவல்துறையினருக்கும் இங்கு பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் இடையே மிகப்பெரிய தள்ளுமுள்ளும் ஏற்பட்டு வருகிறது. இதனால் இங்கு டிபிஐ வளாகம் முழுவதுமாக ஒரு பதட்டமான சூழல் என்பது நிலை வருகிறது. காவல்துறையினர் துறையினரால் இவர்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலும் தற்பொழுது இங்கு நிலை வருகிறது. காவல்துறையினர் தொடர்ந்து அராஜகமாக ஒரு கைது நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக ஒரு இடைநி ஒரு பகுதி நேர ஆசிரியர்களே நான்கு ஐந்து காவலர்கள் தொடர்ந்து இழுத்துச் செல்லும் அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. இங்கு குறைந்தது ஒரு இருபது நிமிடங்கள் ஆகவே இது போன்ற ஒரு அராஜக செயலில் தான் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இங்கு பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்களின் ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம் என்பது செய்யப்பட வேண்டும், அதே போன்று திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்பொழுது இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களை தொடர்ந்து வலுக்கட்டாயமாக அவர்கள் கைது செய்யும் காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. ஒரு அராஜக போக்கை இந்த காவல்துறையினர் கையில் எடுத்துள்ளனர். இதனால் இங்கு டிபிஐ வளாகம் முழுவதுமாக ஒரு பதட்டமான சூழலும் நிலை வருகிறது. அதே போன்று இங்கு போக்குவரத்து நெரிசலும் என்பது முழுவதுமாக தடைப்பட்டிருக்கிறது. இங்கு காவல்துறையினருக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் ஒரு அடிதடி போன்ற செயல்களும் நடைபெற்று வருகிறது. இதனால் இங்கு டிபிஐ வளாகம் முழுவதுமாக ஒரு போக்கு, அதாவது பதட்டமான சூழல் என்பது தொடர்ந்து நிலை வருகிறது. இவர்கள் கேட்கும் ஒற்றை கோரிக்கை என்னவென்றால், திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்றில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தது. ஆனால் நான்கரை ஆண்டுகள் ஆகியும் பகுதி நேர ஆசிரியர்கள் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக இது போன்று பகுதி நேர ஆசிரியர்களாகவே பணியாற்றி வருகிறோம். எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்னெடுத்து இன்று காலை பதினோரு மணி முதலே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை கைது செய்யும் செய்யும் நடவடிக்கையில் தொடர்ந்து காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதனால் நாங்கள் கைது செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று மறுத்து தொடர்ந்து காவல்துறையினர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் குறிப்பிட்ட குறிப்பாக பகுதி நேர ஆசிரியர்கள் அங்கு போராட்டம் நடத்திய இடத்திலிருந்து வந்து தற்பொழுது சாலையில் அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டோம், எங்களுக்கு வாக்குறுதி என்பது நிறைவேற்றப்பட வேண்டும், பகுதி நேர ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்ற அரசாணை வெளியிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை தொடர்ந்து இந்த காவல்துறையினர் அராஜக செயலில் கைது செய்து வரும் அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. அவர்கள் ஒரு ஒவ்வொரு பகுதி நேர ஆசிரியர்களையும் நான்கு ஐந்து காவலர்கள் இழுத்து பிடித்துக் கொண்டு அந்த பேருந்தில் தள்ளி செல்லும் அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. இதனால் இந்த இடத்தில் முழுவதுமாக ஒரு பதற்றமான சூழலும் மிகுந்த நீண்ட தொலைவிற்கு போக்குவரத்து நெரிசல் என்பது தற்பொழுது ஏற்பட்டு வருகிறது. அந்த காட்சியும் நம்மால் காண முடிகிறது. போக்குவரத்து நெரிசல் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இதனால் இங்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பதட்டமான சூழலும் இங்கு நிலவி வருகிறது. தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் இந்த பகுதி நேர ஆசிரியர்களை தொடர்ந்து வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் இழுத்து சென்று கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் பார்த்து வருகிறோம். தற்பொழுது ஆசிரியர்களிடம் பேசுவோம்.
எங்க எல்லாரையும் முதலமைச்சர் கையால வந்து விஷம் கொடுத்து கொல்ல சொல்லுங்க, அவ்வளவுதாங்க. எங்களுக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு, பதினாலு வருஷம் எங்க வாழ்க்கை வீணா போயிடுச்சுங்க. இதுக்கு மேல இந்த வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லைங்க. உங்க முதலமைச்சரை வந்து ஒரு சொட்டு விஷம் கொடுத்து எங்களை கொன்னுட சொல்லுங்க, நாங்க செத்து போயிடுறோம். இதுக்கு மேல இருந்து என்ன பண்ண போறோம்? இந்த பன்னெண்டாயிரத்தையே மறுபடியும் வாங்கிக்கிட்டு இதுக்கு மேல இருந்து நாங்க என்னங்க பண்ண போறோம் சொல்லுங்க? எங்க பிள்ளைங்க வாழ்க்கையும் வீணா போயிடுச்சு. பன்னெண்டாயிரம் குடும்பத்தை கெடுத்துட்டீங்க. இதுக்கு மேல நாங்க இருக்கிறது வேஸ்ட். அதனாலதான் எந்த வண்டியை வேணாலும் விட்டு ஏத்துங்க, நாங்க சாவறோம், அவ்வளவுதான்.
பணி நிரந்தர கோரிக்கை நிறைவேற்று, நிறைவேற்றும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று. திமுக அரசே, திமுக அரசே, சொன்னதை செய்வோம் சொன்ன அரசே, சொன்னதை செய்யுங்க. எங்க வாழ்வாதாரத்தை காத்திடுங்க. நாங்க வாழ்றதுக்கு தான் உங்ககிட்ட கேட்கிறோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தொடர்ந்து நாம் பார்த்து வரும் அந்த காட்சி, காவல்துறையினர் மிகவும் ஒரு அராஜக செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். கைகளையும் கால்களையும் இழுத்து பிடித்து அவர்களை ஆசிரியர்களை இழுக்கும் காட்சியும் தற்பொழுது இங்கு நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆசிரியர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டு வருகிறது. எவ்வளவு என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி பணி நிரந்தரம் என்பது செய்யப்படும் வரை தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கிருக்கும் காவல்துறையினர் காவல்துறையினர் போல் நடந்து கொள்ளாமல் ஒரு அராஜக செயலில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒரு ஆசிரியரை அவர்கள் குண்டுக்கட்டாக இழுக்கும் அந்த காட்சியும் தற்போது இங்கு நிலவி கொண்டிருக்கிறது. அவர் வயதான வயதானவர் என்றும் பாராமல் காவல்துறையினர் அவரை இழுத்து செல்லும் அந்த காட்சியும் இங்கு நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அனைத்து இங்கு அனைத்து பகுதி நேர ஆசிரியர்களையும் காவல்துறையினர் குண்டுகட்டாக இழுத்து செல்லு செய்து வருகின்றனர். அந்த சூழல் தான் தற்பொழுது இங்கு நிலவி வருகிறது. குறிப்பாக டிபிஐ வளாகம் முழுவதுமாக ஒரு பதட்டமான சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர்கள் இதற்கு முன்னதாக பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்து இருந்தாலும் கூட தற்பொழுது இவர்கள் அரசாணை என்பது, அதாவது பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி என்பது நிரந்தரமாக வழங்கப்படும் என்று அரசாணை வழங்கப்படும் வரை இந்த போராட்டம் என்பது நாங்கள் முன்னெடுப்போம், இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது அந்த அராஜக செயலில் காவல்துறையினர் எவ்வாறு ஈடுபடுகிறார்கள் என்று, அம்மா இப்ப நீங்க உங்களோட கோரிக்கையும் அரசு கொடுத்த வாக்குறுதியும் நிறைவேற்ற வேண்டும்னு சொல்லிதான் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா இப்ப காவல்துறையினர் அராஜக செயல்ல கையில் எடுத்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அராஜகம் அவங்களுக்குன்னு வந்தா அப்ப தெரியுங்க. இப்ப எங்களுக்கு பதினாலு வருஷமா போராடுறது யாருமே அதை பத்தி யோசிக்கல. இன்னைக்கு அவங்க டியூட்டி அவங்க செய்யறேன்றாங்க. இப்ப எங்க டியூட்டி யார் செய்யறது? பதினாலு வருஷமா இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் அனுமதி கொடுக்கறாங்க, மத்தவங்க எல்லாருக்கும் நல்லபடி சொல்றாங்க. நாங்க மட்டும் என்ன பண்ண முடியும்? இவங்க என்ன சொன்னாங்க? முத வாக்குறுதி எங்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, நாங்க வந்த உடனே நாங்க பண்றோம்னு சொல்லி தான் ஓட்டு வாங்கினாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே பண்ணல. நாங்க போய் கேக்குறப்பெல்லாம் பண்றோம் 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 இதை மட்டும் தான் சொல்றாங்க. இது வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணல. எங்களுக்கு இந்த முறையும் விட்டாங்கன்னா, நாங்க இருபத்தஞ்சு வயசுல நான் உள்ள வந்தேன், இன்னைக்கு முப்பத்தொன்பது வயசு ஆகுது. எங்க குடும்பத்தை யார் காப்பாத்துவா? எங்களோட நான் வாழ்வாதாரம் என்ன ஆகுது? எங்களுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணவங்க எல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க. இன்னைக்கு நாங்க தான் வாழ் வாழ்க்கையில போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காம நாங்க போராட நிறுத்த மாட்டோம்.
இப்ப இவங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு முன்னெடுத்தாங்க அப்படின்னா நீங்க அரசு தரப்புல இருந்து என்ன கேட்பீங்க ஒரு சாட்சியா?
தரப்புல இருந்து கேட்க போறது நாங்க ஒரே ஒரு கோரிக்கை தான், பணி நிரந்தரம். அதை தாண்டி எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். பதினாலு வருஷத்தோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறமும் நாங்க வேஸ்ட் பண்ணா எங்களோட குடும்பத்துக்கும் ஒண்ணும் இல்லை, எங்களுக்கும் ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு கோரிக்கை, பணி நிரந்தரம்.
இவர்கள் தற்பொழுது வைக்கும் ஒற்றை கோரிக்கை பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக பதினான்கு ஆண்டுகளாக பகுதி நேர ஆசிரியர்களாக அரசு பள்ளியில் பணியாற்றி வருகிறோம். உடற்கல்வி, ஓவியம், கட்டிடக்கலை போன்ற அனைத்து துறைகளிலுமே எங்கள் பணி சிறந்து விளங்குகிறது. ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்பது செய்யப்படும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிட்டு அதற்கு மாறாக செயல்படுவது மட்டுமல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை காவல்துறையினரை விட்டு ஒரு அராஜக செயலில் திமுக அரசு ஈடுபட்டு வருவதாக இங்கிருக்கிற மக்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை வலுக்கட்டாயமாகவும் குண்டுக்கட்டாகவும் இந்த காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் தற்பொழுது பார்த்து வருகிறோம். குறிப்பாக டிபிஐ வளாகம் முன்பாக காலை பத்து மணி முதல் இவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களை தற்பொழுது காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்ய முயற்சிக்கின்றனர். அது மட்டுமின்றி இவர்கள் கைது நடவடிக்கை என்பது ஒரு அராஜக செயலில் இருந்து வருகிறது. தற்பொழுது இங்கு மிகவும் ஒரு பதட்டமான சூழலும் பகுதி நேர ஆசிரியர்கள் காவல்துறையினர் கைது செயலில் ஈடுபட்ட உடனே சாலையில் வந்து உட்கார்ந்து தற்பொழுது சாலை மறியலை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதனால் இங்கு போக்குவரத்து நெரிசல் என்பதும் அதிக நீண்ட தொலைவிற்கு இருந்து வருகிறது. இங்கு முழுவதுமாக ஒரு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. சிகாமணி.
பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.